ஈமானிய ரீதியான வழிகாட்டலோடு உள்ளவர்களுக்குள்ள மிக முக்கியமான இன்னொரு பிரயோஜனம் என்ன தெரியுமா உங்களை இறைவன் சீர்படுத்துவதும் உங்களது குடும்பங்களை சீர்படுத்துவதும் உங்களை சூழ உள்ளவர்களை சீர்படுத்துவதும் உங்கள் மானம் கண்ணியம் கௌரவம் உங்களைப் பற்றிய ஆளுமை அந்த பதிவுகளை ஏற்படுத்துவது ஈமான் மட்டும்தான் அன்புள்ள சகோதரர்களை தெளிவாக சொல்லலாம் இன்றைக்கு மார்க்கத்தோடு வாழக்கூடியவர்கள் மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டு வாழக்கூடியவர்களுக்கு மத்தியில் உள்ள மிகப்பெரிய ஒரு பலகீனம் பிரச்சனை யார் நல்ல முறையில் இறைவனோடு கலாஸாக இருந்தாலும் அவங்கள தவிர பிரச்சனை என்ன தெரியுமா குடும்பத்துல எஃபெக்ட் இல்லை இவருடைய மார்க்கம் இவரது ஈமானிய வாழ்க்கை குடும்பத்துல செல்லுபடியாகுது இல்லை ஏடுபடுதில்லை வெளியே அவர் யாரோ விளங்கிட்டா வீட்டிலேயும் தெரியும் இவர் வெளியே யாரோன்றது இவர் வெளியே யாரோன்றது வீட்டுக்கும் தெரியும் ஆனா வீட்டில் மனைவி டிவி பார்த்துட்டு இருப்பான் டிவி பார்க்குற ஒரு பிள்ளை இல்ல டிவியில பாக்குறது என்னன்னு சொல்றேன் போய்கின்றது அவர் வருவார் யாரு கணவன் வெளியே யாரோவாக இருக்கக்கூடியவர் வருவார் ஜீரோவாக தான் உள்ளுக்கு வருவார் விளையா வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த ஈமானிய வேட்கையும் ஈமானிய வாழ்வின்மையால என்ன என்ன பேச்சினா ஈமானா பேசுனா ஈமானா தோற்றங்கள் ஈமானா இல்லை ஈமானா இருக்கணும் வீட்டுக்கு வந்த உடனே முதலாவது மனைவி டிவி பார்த்துட்டு இருக்கிறாரு அவரு கொஞ்சமாக கொஞ்சம் இருக்குமே மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டவரு ஏசுவார் எப்படி தெரியுமா நான் மகிரிபு டைம்ல டிவியை போட்டு கண்டிக்கிறேன் அப்படின் அது என்ன டைம் எப்படி பாத்தீங்கன்னா அவரால் தடுக்க முடியவில்லை மகிரிபு டைம்ல என்ன டிவியை போட்டுக்கிறான் கேட்பாரு ஏன் இவர் மத்த டைம்ல பார்ப்பாரு இவர் இவர் மத்த டைம்ல பாக்கறதுனால கமெண்ட்ஸ் வர முந்தியே டிஃபென்ஸ் பண்ணிக்கிறாரு நான் மகரிபண்ணி தானே சொன்னேன் அப்படி நான் எப்பயும் பார்க்க சொன்னேன் எல்லாரும் பார்க்குற நிலைமை இருக்கி தான் செய்யுது மகரிப் டைம்லேயே அவத்த பார்ப்பான் மகரிப் டைமில் டிவி பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாச்சா மனைவி பேசாமல் ஒரு கத்துவார் வளமையா அது அவர் கத்தணும் அப்போ தான் அவருடைய ஸ்டேட்டஸ் அங்கனைக்கு என்ன செய்யும் நிற்கும் அவர் கத்தாமல் இருந்து அவருக்கே கொஞ்சம் உள்ள உணர்த்தும் அது போயிடுவார் அவர் நான் சொன்னேன் இல்லையான்ற லெவலுக்கு அவர் கத்திக்க வருவார் அவ்வளோதான் போயிட்டார் ரெண்டு தடவை மூணு தடவை கத்தி பார்த்த பின்னால் எந்த அளவுக்கு ஆகிக்கிறேன்னு சொன்னால் இது நிறைய பேர் கவலையோட பேசுறாங்க அவங்களுக்கு விலங்குல எங்க பாதிப்பு சரியாகலாம் சினிமா விஷயத்துல சரியாகிற்கலாம் வேற எங்கயும் அடிச்சிருக்கேன் சரியா அப்படி என்று சும்மா இருக்குது கடைசி கட்டும் போது இதோட பார்க்க மாட்டேன் சொன்னானுங்களே ஆஹ் கடைசியா இவர் சேர விட்டு போறது இது போற கடைசி இதுக்கு போறதா என்ன போகுது அப்படின்னு இவர் உட்காந்துரு மனைவி என்ன நினைப்பா தெரியுமா எனக்கு சொல்றேன் நீங்க நினைக்கிறீங்களா மனைவி என்றவர் நம்மட மனசண்டு இல்லை கணவனுக்கு மனைவி நம்மளோட மனசும் இல்ல மனைவிக்கு கணவன் நம்மளோட மனசும் இல்ல பிரிஞ்சு தலாக்கு தான் அவங்களுக்கு விளங்காது உலகத்துல யாராக இருந்தாலும் சரியாது விவாகரத்து வந்த பின்னால கணவனை அதே அடிப்படையில் பேணக்கூடிய நல்ல மனைவிமார்கள் பத்து பதினஞ்சு பேர் அப்படி தானே இருக்கும் மற்றதெல்லாம் கோட்ல கிடிஞ்சிடலாம் விளங்கிட்டான ஒன்று நிற்காது அப்புறம் இவ்வளவு பேசுறா நீங்கள் நினைப்பீங்க இதுதானா வாழ்க்கையை நீங்கள் நினைப்பீங்க நட்பு நட்பு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இவரெண்டா அவர் அவரண்டா இவர் ரெண்டு பேரும் தான் காணலாம் பிரிஞ்ச பின்னால ஒத்தன் சும்மா சொன்னா சரி மௌனம் மௌனமாங்க ஆனா அவர் உங்களை பத்தி பிளாஸ்ட் ஏன் சும்மா எனக்கும் சொல்லலாம் அவன் தானே அப்படின்னு இவனை திறந்துடுறது சரியா இவன் மல்ல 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 சொல்லி முடிச்சிடும் ஆனா அவன் சொல்லி வைக்க மாட்டான் சரியா அவன் சொல்லி வைக்க மாட்டான் இவன் உள் வாங்கிடுறது அப்படியே வாங்கிட்டு அவன் அடிக்கிறது என்ன சொன்னான் தெரியுமா நான் ஒத்தருக்கும் சொல்லல உங்களோட அளவுக்காண்டி சொல்றேன்னு உண்டை போடுறத அவன் தட்டாரன்னு ஒரு பத்த போடுவான் இருபது இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்தவனுக்கு நடுவுல இப்படி நடக்கிறவனும் பிள்ள அவன் என்ன நினைக்கணும்டா நட்பு நட்புடைய காலத்துல பேணும் சூழலை யாருக்கும் வழங்கப்படுத்த சூழலை யாருக்கும் வழங்கப்படுத்த விவாகரத்துக்கு காரணம் வழங்கப்படுத்தலாமா விவாகரத்து இதன் காரணமாக தான் விவாகரத்து பண்ணேன்னு நீ சொல்லலாம் ஆனா அது இருபது வருஷத்துல அப்டேட் அது எத்தனை வருஷத்துல அப்டேட் இருபது வருஷத்துல அப்டேட்ல அண்டேட் உள்ள வேசனை மட்டும் காட்டி சரி வருமா சரி வராது அது ஆரம்பத்துல இருந்து போய் கடைசி முடிவு இதன் காரணம் இதுக்காக வேண்டிய எல்லாரும் குடும்பத்திலயும் நடக்கத்தான் செய்யும் அவன் சொல்லுவான் அதனால புரிஞ்சுகிற சகோதரர்களே இந்த மனைவி மனைவி மார்க்கத்தோடு இருக்க உங்கள்கிட்ட பெரிய கௌரவம் இருக்கேன் அவட்ட ஆனா நீங்க நினைச்சிருவானா இது வந்து என்ன செய்து நம்மளுக்கு வந்து அப்படி முழுமையா மறைச்சு நம்மள வெளியே சொல்லாது அது வாழும் வரைக்கும் சொல்லாது அல்ல என்ன சொல்றா மனைவிமார்கள் உங்களுக்கு ஆடை மனைவி இல்லாம போன ஆடைன்னு மனைவி மார்கள் உங்களுக்கு ஆடை மனைவியா இருக்கும் வரைக்கும் விளங்கிட்டா மனைவியா இல்லாமல் போயிட்டுன்னா அவதான் என்னது முடிவே எல்லாமே முடிவேன்னு விளக்கிறோம் அதனால மார்க்கத்தோட வாழ்ந்து முடிஞ்சது எங்கே எங்களுக்கு பிரச்சனை வைக்காது ஆனால் வீட்டுக்கு போனால் உள்ள பலகி நம்ம எல்லாம் வெளிப்படுத்துட்டு வெளியே பொறுமைசாலி வெளியே பொறுமைசாலி வீட்டுக்கு போனீங்கண்டா வீட்டில் அவர் வாரதே பிள்ளைகளுக்கு பிடிக்குது இல்லை மனைவிக்கு பிடிக்குது இல்ல என்ன என்ன ஏற்படுத்துது ஈமானிய வாழ்வின்மை சகோதரர்களை நான் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் இன்றைக்கு பாருங்க குடும்பங்களை வீட்டில் விட்டுட்டு போ நாட்டில் விட்டுட்டு உள்ள சகோதரர்கள் இங்கே இருக்கிறாங்க அவங்க என்ன செய்கிறாங்க கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் பணத்தை அனுப்பிடுறாங்க நாட்டுக்கு வாழணுமெண்டதுக்காக அனுப்பிடுறாங்க அந்த மனைவி மார்கள் அனுப்பினது நீங்கள் ஏன் அனுப்புறீங்க அவங்க சந்தோஷமா இருக்கணும் அவங்களோட மகிழ்ச்சி ஆகிக்கிறாங்க யார்கிட்டையும் கூடாது நான் வெளிநாட்டுலேருந்து உஸ்திர விட்டு உழைக்கிறேன் இதான் நான் அனுப்புறீங்க கொஞ்சம் பொறுமை இல்லாமல் அந்த ஸ்கைப்பில் பேசுறது அதில் இதெல்லாம் பேசுறதுனால சண்டை வந்து ஈவன் லெப்டாப்பை தூக்கி அடிக்காததான் குறை விளங்கிட்டா ஃப்ரெண்டு சைட தேவையில்லாத சண்டைகள் தேவையில்லா பிரச்சனை முறைப்படுறாங்க இது எப்படி தீர்க்கிறது எப்படி தீர்க்கிறது முதலாக நீ கோபப்படக்கூடாது ஏண்டா வார்த்தைகளால் ஈஸியாக கோவம் விட்டிடலாம் நீ பொறுமையாக இருக்கோனு நீ ஒரு நல்ல வேலை செஞ்சுருக்கிறாய் அந்த நல்ல வேலையுடைய நிம்மதியையும் பலனையும் நீ அனுபவிக்கணும் நீ வாய முடிறான்னு அவன் வாய முட மாட்டான் நீ மூடு அப்போதான் நீ சந்தோஷமா இருப்பாய் இந்த நாங்கள் கோவப்படாமல் இருக்கணும் நினைக்கிறோம் மத்தவன் சந்தோஷமா இருக்கிறதுக்கா இல்லை நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு நல்லா இருப்பான் மற்றவனே ஏசிக்கெட் இருப்பான் கோவப்பட்ட உடனே நான் கோலகாரம் என்றுவான் முன்னால் ஏசிக்கெட் இருந்தவன் கோவப்பட்டா என்ன சொல்கிறான் நான் கோலகாரம் தெரியுதானே என்றான் அப்போ கோபம் தான் யாருக்கு ஏசுறாங்க முதலாவது அவனுக்கு தான் பேசுகிறான் சரியா இது முதலாக உற்றணும் இதுதான் உண்மை மார்க்க ஆன்மீக சூழல் இல்லை பாருங்க வீட்டில் மனைவி நடந்து நடந்துக்கள்றான் என்ன நடக்குது நம்மட்ட வாழ்க்கையில் இந்த சாப்பாடு போக போகக்கூடாது அந்த இதுக்கு போகக்கூடாது அது ஹராம் இது இருந்தால் சொல்லத்தான் போகணும் மார்க்கெட்டில் அப்படின்னா சொல்லத்தான் வணக்கணும் ஆனால் திடீர்னு இவருக்கு பெரிய ஒரு சேமையானோ பெரிய பஸ்ஸில் விட்டு திருமணம் கொடுக்கும் போகாட்டி ஜம்ப் போயிடும் இந்த லெவலில் சாப்பாடா இருக்கும் வைஃபுக்கு தெரியாம முக்கியமான வேலைன்னு சொல்லி போயிடுறது அங்கே சாப்பாட்டுக்கு மோசமான சாப்பாடுன்னு மனைவியை குடும்ப ஃபுல்லாக தடுத்துட்டு இவர் போயிடுவார் அங்க யாரா பக்கத்து வீட்டுள்ள உள்ளவர் வந்து நினைப்பாங்க வந்தவங்க கண்டுருவாங்க இது நான் வந்து உண்மையிலே கதைக்காக வேண்டிய சொல்லவில்லை என்னோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய குடும்ப ரீதியான பலகீனங்கள் நேர முதலாவது மொத்த இவர் வர இவரையே இங்க வந்தாரு சொல்லிடணும் சரியா வந்துடுவாங்க இவர் வீட்டுக்கு வந்து வீட்டுல அப்டேட் ஆகிருக்கீங்க சரியா முடிச்சு இவர் சர்வசாதாரண வேலையெல்லாம் முடிச்சு ஃபுல் டயர்டா போகிற மாதிரி வீட்டுக்கு போயிடுவாரா மனைவி என்ன சொல்லுவா முதலாக கண்ட உடனே எங்க போயிட்டு வர்றீங்க அதான் சொன்னனே போகலையே அப்படின்ட்டு இல்லை நீங்கள் உண்மையை சொல்லுங்க எங்கே போயிட்டு வரணும் பெண்களை போய் நேரடியாக பேச மாட்டாங்களே அது விஷயத்தை சொல்லாமலே சண்டை போய்க்கின்றிருக்கும் என்னதுக்கெல்லாம் சண்டை பிடிக்கா இவனுக்கு வழங்க இது தெரிய வந்திருக்குமோ அப்படின்றது இவனுக்கு தெரியாது கன்ஃபார்ம் பண்ணாதனால இவன் பிரச்சனையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பான் தெரிய வந்துட்டா இதுதான் காரணமா அப்படின்றது ஒரு பெண்கள் நேரடியாக போய் சொல்ல மாட்டாங்க அது அல்லாவே சொல்கிறான் வலா எக்காது யுபி விளங்கிட்டா இப்படி தான் அவர்களுடைய இயல்பு ஆனால் எல்லாம் பிரச்சனை முடிஞ்சப்புறம் பிறகு நீங்கள் அந்த சாப்பாட்டுக்கு அங்கே போனீங்களா இல்லையா என தங்கச்சி அவக்கு நீங்க போனதில் பிரச்சனை நீ தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பல அங்க அனுப்பல இங்க அனுப்பல நீ எப்படி மட்டும் போன பாரு நீ போகாட்டி அப்புறம் நீ போகாட்டி அது உன்னோட குடும்ப பிரச்சனையோட முடிஞ்சிரு நான் போகலாட்டி சோறு யார் தான் அது அவ்வளவுதான் இது பஸ் டவுட்ல உள்ள சாப்பாடு எல்லாம் போயிடும் அதனாலதான் போனேன் எடுப்பாடுமா மனைவிட்ட நீ குடும்பத்தை சொல்ல ஆயிரம் குருவானசன் சொல்லி சொன்னாய் ஆயிரம் ஹதீச சொல்லி சொன்னாய் பொஸ்ட வரக்குள்ள அத்தனை மறந்து போயிடு உனக்கு என்ன க அவன் நிற்காது இன்னைக்கு இப்படி வாழ்ந்தீங்க நீ வந்து மச்சான பார்க்க கூடாது அவனை பார்க்க கூடாது இவனோட பேசக்கூடாது அதுவும் ஹலாலான எல்லையுன்னு தாண்டி சொல்லிடுவாங்க அவ்வளோ பேணுதல் இவர் கை கலப்பு கலகலப்பு வேணா எல்லாம் சாதாரண பேசிட்டு பாரு என்ன நீங்க எப்படி பேசுறீங்க இவர் பெண்கள் பலகீனப்பட்டு பாதிப்பிக்கப்பட்ட அது பெரிய பாதிப்பு ஆண்களை பொறுத்த லிமிட்டாக எழுந்து கொள்வாங்க இவனாக ஒரு தத்துவத்தை உருவாக்கி சொல்றாங்களா இல்லையா எப்படி குடும்பம் வரும் இப்படி வளர்ந்த என்ன நடக்கும் தெரியுமா பிள்ளைகளை அதை பார்க்காத இதை பார்க்காத நேர்மையாரி படி அவனோட படிப்பு கெட்டு போயிரு அந்த உண்மையான ஆர்வம் இவெல்லாம் சொல்றது சொன்ன பிள்ளை என்ன பார்க்குது தந்தை வந்து இதில் இயக்கிறாரு அதை பார்க்குறாரு எங்களுக்கு என்னமோ ஒழிக்கிறாரு எதை விட்ட ஓடுறாரு தடமாறுறாரு அன்புள்ள சகோதரர்களே அஞ்சு வருஷத்துல நீங்கள் குடும்பத்துல முதலாவது கேவலப்படுவீங்க நீங்க குடும்பத்தில் மிக கேவலமானவனாக என்ன செய்வீங்க நீங்க மாறுவீங்க ஏன் உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிறீங்க உங்களோட அந்த ஆளுமை உங்களோட அந்த முன்மாதிரி அது எங்கெல்லாம் போகுது உங்களோட குடும்பத்தில் ஜீரோ உங்களோட குடும்பத்தில் உங்களுக்கு ஜீரோ கூ அம் நாரா முதலாவது உங்களை நீங்க பாதுகாத்துக் எப்படி இருக்கணும் தெரியுமா உமரி புடல் ஹத்தாப் ரத்தியுல்லாஹூன் அவர்கள் வருகிறார்கள் நபிகளாரோடு நபி அவர்களுடைய மனைவிமார்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் கொஞ்சம் சத்தமா பேசுறாங்க கணவனோட சத்தமா பேசுற உமர்லாங்க வந்த உடனே அவங்க தடாசம் தங்க ட்ரெஸ் எல்லாம் சரி செஞ்சு சவுண்ட் எல்லாம் குறைச்சிட்டாங்க ரசூல் சல்லாஹ் அலுவலம் சொன்னார்கள் உமரே இன்ன ஷைத்தான் அல்ல யஃப்ரூக்கும் மீன் கையா உமர் உமரே ஷைத்தான் உங்களை பார்த்து அச்சப்படுகிறான் நாங்கள் ரசூல் சல்லாஹ் அலுவலம் ஏன் எல்லாமே தூதரி நீங்கள் வார நேரத்தில் இவங்க எப்படி சவுண்டு போட்டு பேசிக்கின்றாங்க தெரியுமா உங்களோட குரலை கேட்ட உடனே எப்படி மாறிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்றேன் அசுலான மனை ரசூலான மனை மாதிரி அவங்க சத்தம் போட்டு பேசினாங்க ஆனால் உமருக்கு உமருக்கு இந்த சவுண்டு பிடிக்காது என்றது இந்த உலகத்திலே மிக சிறந்த பெண்களுக்கு தெரியுது சுபகான் அல்லா உமருக்கு இந்த சத்தம் பிடிக்காது என்பது உலகத்திலே மிக சிறந்த பெண்களுக்கு தெரியும் ரசூல் சலல்லா அவர்கள ஒரு சின்ன பெண்மணிவானா நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருந்தேன் உங்களுக்கு முன்னால ஒரு துஃப் அடிக்கணும் அந்த செயின் இல்லாத சலங்கை இல்லாத அந்த ரபானை நான் அடிக்கணும் அப்படி என்று சொல்லி நான் நினைச்சிருந்தேன் அவர் சொல்றாங்க சின்ன பிள்ளை அடிக்க சொல்றாங்க அடிக்கிறாங்க ஆனா உமர் வந்து இதை கூட என்ன செய்வார் வெறுப்பாரு ரசூல் சலல்லா அவங்களுடைய வசூலில் மார்க்கறி அணிக்க வேண்டியவர் எது அனுமதி எது தடை என்றது ரசூல்லா காட்ட வேண்டியது உமர் அப்படி இருந்தால் அது பிரச்சினையா இல்லை ரசூல் அங்க இருந்தால் அது சுண்ணாம் மார்க்கம் அதை நான் சொல்லாம் அனுமதிச்சிட்டாங்க உமர் வாராரு உமர் வந்த உடனே அந்த பெண்ணில் என்ன செஞ்சது எடுத்து அப்படி போட்டு இருந்து கீழே உட்காந்துட்டு சின்ன பிள்ள உட்கார்ந்துட்டு ரசூல் செல்லால் சொல் உமரை பார்த்த சொன்னாங்க உமரே நீங்க எந்த பாதையால் வந்தாலும் சைத்தான் பாதையை மாட்டுகிறான் சொன்னாங்க பாதையை சைத்தான் மாத்துறான்ட்டு சொன்னாங்க சுபஹானல்லா எதனால நீங்க இது ஏற்படும்னு நினைக்கிறீங்க உள்ளும் பெறவும் சரி வாழ்க்கை உள்ளும்புறமும் சரிசமனான வாழ்க்கை யாரில் லைஃப்பில் வருதோ அவனோட குடும்பம் அவனை மதிக்கும் அவருக்கு பிடிக்காது அது சரி வராது இன்றைக்கி பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க பெருமைக்கு சொல்லிக்கிட்டுறாங்க அவருக்கு அது பிடிக்காது அப்படின்றது ஆனால் வீட்டில் பிடிக்கும்ன்றது அவருக்கு நல்லா தெரியுது சரியா ஆனால் பெருமைக்கானு சொல்லிக்கிறாங்களே தவிர உங்களை கண்டால் உங்களை வீட்டில் தவறுகள் செய்தவர்கள் எந்த தவறு மார்க்க ரீதியான தவறுகள் செய்தவர்கள் நடுங்க வேண்டும் பயப்படணும் இந்த வீட்டில் அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது அப்படிப்பட்ட குடும்பத்தில் நீங்கள் பிள்ளையை வளர்க்கவே தேவையில்லை தீன்ல வளரும் பிள்ளைகள் உங்களை பார்த்து வளரும் உங்களை பார்த்து அந்த பிள்ளைகள் வளரும் நீங்க வளர்க்க வேண்டிய அவசியமே இல்லை நீங்க சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அல்லாஹுத்தால சொல்றான் அதை நீங்க வந்து சிறந்த முறையில வளர்த்தீங்கன்னு சொன்னா நீங்க மார்க்கையதோடு இருந்தீங்கன்னு சொன்னா அல்ஹா துர்ரியம் அவனுடைய பரம்பரை அதோடு இணைத்து விடுவோம் என்று அல்லாஹு ரொம்ப